பாலியல் தொல்லை, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் என்று சொல்றது என்னன்னு சொன்னா, அவங்க நம்மள உடம்ப தொட்டுத்தான் இருக்கணும் என்ற அவசியம் ஒன்று இல்லை. வாயால அவங்களோட நடத்தையால கூட அவங்க என்ன செய்யலாம், நமக்கு பாலியல் பலாத்காரம் தரலாம் ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு. அதுதான் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், பாலியல் பலாத்காரம் என்று சொல்றது. அப்ப அதுக்கும் வந்து சட்டம் என்ன செஞ்சிருக்குது, ஒரு பெண்ணை பாதுகாக்கிறதுக்காக ஏற்பாடுகளை செஞ்சிருக்குது. குறைஞ்சது நம்ம அஞ்சு வருடம் வந்து என்ன செய்யலாம், பாலியல் பலாத்காரம் பண்ண ஒரு ஆணை வந்து உள்ளுக்கு தள்ளலாம். ஓகே, நம்ம அதை விரிவா பார்ப்போம். செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் என்று சொல்லப்படுற இந்த பாலியல் தொல்லை, பாலியல் பலாத்காரம் என்று சொல்லி நம்ம இதுக்கு சொல்லுவோம். இந்த பாலியல் பலாத்காரம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, இது சம்பந்தமாக ஆரம்ப காலங்கள்ல பாலியல் பலாத்காரம் சம்பந்தமான ஏற்பாடுகள் வந்து காணப்படுது இலங்கையில. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு அமெண்ட்மெண்ட் திருத்தட்டத்துக்கு பிறகுதான் இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் என்று சொல்லப்படுற இந்த பாலியல் பலாத்காரம் என்று சொல்லப்படுற ஒரு அம்சத்தை வந்து என்ன செய்யறாங்க, உள்ளுக்கு கொண்டு வராங்க, பெண்களை மென்மேலும் பாதுகாக்கிறதுக்காக. இது என்னன்னு சொல்லி சொன்னா, அவங்க நம்மளை தொட்டு நம்மளை துன்புறுத்தி நம்மளை கற்பழிச்சு இருக்கணும் என்ற அவசியம் ஒன்று இந்த பாலியல் பலாத்காரத்துல இல்ல. வாய் மூலமாக, இப்ப நீ என்னோட வாரியா என்று ஒருத்தர் கேட்டாலோ, அதை கொஞ்சம் காட்டு, இதை கொஞ்சம் செய் அப்படின்னு சொல்லி நம்மளை வற்புறுத்தினாலோ, நம்ம அதுக்கு எகைன்ஸ்டா என்ன செய்யலும், ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கலும். அப்ப அது சம்பந்தமாகத்தான் இந்த பாலியல் தொல்லை என்று சொல்லப்படுற அம்சம் வந்து குறிப்பிடுது. அப்ப இது எங்க இடம்பெறும் என்று பாத்தீங்கன்னா, கூடுதலாக வந்து பெண்கள் வேலைக்கு செல்கின்ற போது வேலை தளங்கள்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளால வந்து சில பெண்கள் வந்து என்ன செய்வாங்க, பாதிக்கப்படுவாங்க. அதே மாதிரி கல்வி நிலையங்கள்ல சில அதிகாரிகளால வந்து சில சந்தர்ப்பங்கள்ல பெண்கள் இந்த பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்படலாம். அப்படி நம்ம பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளாகின்ற சந்தர்ப்பத்துல முதலாவது நீங்க செய்ய வேண்டிய அம்சம் என்னன்னு சொல்லி சொன்னா, அத இன்னொருத்தருக்கு, உங்களுக்கு நம்பிக்கையானவங்களுக்கு நீங்க என்ன செய்யணும், முதலாவது சொல்லுங்க. இவர் எனக்கிட்ட இப்படியான ஒரு வார்த்தை பிரயோகத்தை யூஸ் பண்றாரு என்று சொல்லி நம்மளுக்கு நம்பிக்கையானவங்க, இப்ப நம்ம ஒரு விஷயத்தை சொன்னா அதை போய் பத்து இடத்துல பரப்புறவங்க இருப்பாங்களே, அவளுங்க கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லல, நம்மளுக்கு நம்பிக்கையான ஒருத்தவங்க கிட்ட சொல்லுங்க. அதுக்கான சட்ட நடவடிக்கைகளை எடுங்க. அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த இடத்துல எப்படியான விடயம் நடந்தாலும் நம்ம முதலாவது என்ன செய்யணும், தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தாம நம்ம செய்யற முதலாவது மிஸ்டேக் என்ன, அட்ஜஸ்ட்மெண்ட். முதலாவது விஷயம் என்ன செய்யறோம், நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றோம். ஏன் ஒரு பிள்ளைக்கு பயம் உமா கிட்ட வந்து செல்றதுக்கு, இப்படி ஒருத்தர் என்கிட்ட இப்படி பேசினாரு என்று சொல்றதுக்கு பயம். சொன்னா அந்த தாய் முதலாவது சொல்ற வார்த்தை என்ன, நீங்க ஒரு தாய் தானே, உங்களோட பிள்ளை வந்து இப்படி ஒருத்தர் என்கிட்ட இப்படி ஒரு விடயத்தை கேட்டாரு என்று வந்து சொல்லும் போது நீங்க உங்களோட பிள்ளைக்கு சொல்லக்கூடிய முதல் வார்த்தை என்னையா இருக்கும், போலீஸுக்கு போவோம்னு சொல்லுவீங்களா, இல்ல அதை விட்டு போடு, நம்ம பொம்பளையா பிறந்துட்டோம், என்ன செய்யணும், எல்லாத்தையும் கடந்துதான் போகணும் என்றதை சொல்லுவோமா? போலீஸுக்கு போகணும், ஆனா நமக்கண்டு வரப்போக்குள்ள நம்ம அதை செய்யறோமா?
இல்ல அத யார்ட்டையும் சொல்ல வேணாம், விட்டு போடு, இனி வேலைக்கு போவாத, உனக்கு அங்கத்தானே பிரச்சனை, வேலைக்கு போவானா. அப்ப அப்படி போனா இப்படித்தான் அவன் அவன் கதப்பான். நாங்களே எவ்வளவு பிரச்சனையை கடந்து வந்திருக்கிறோம் என்றுதான் முதலாவது பேரண்ட்ஸ் விளக்கமா இருக்கும் பிள்ளைக்கு. அப்ப அந்த புள்ளோட மனசுலயும் என்ன நடக்குது? ஓ, அப்ப நம்மளதான் பிரச்சனை, பொண்ணா பிறந்த நம்ம வேலைக்கு போனதுதான் பிரச்சனையோ என்றது ஒரு எண்ணம். அப்படி இல்லை, நம்மளும் வேலைக்கு போகலாம். ஒருவேளை உங்களுக்கு உங்களோட வேலை தளங்கள்ல பாலியல் பலாத்காரம் ஒன்று இடம்பெறுவதாக இருந்தா அதுக்கான டிசிஷன் மேக்கிங் உங்கள இருக்கணும். அதுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முடிவு வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா வேலைக்கு போறத நிறுத்துறது இல்ல. நீங்க நிறுத்தாட்டினா அவன் என்ன செய்வான்? அடுத்து வரக்கூடிய பெண் கிட்ட அதே விதமான விடயத்தை அவன் செய்வான். அவரை நித்தாட்டுவாரா? நம்ம வேலையில இருந்து நின்றுட்டோம் என்றதுக்காக ஓ பயந்து அந்த புள்ள நின்றுட்டு இதோட நம்ம நிறுத்திக்கொள்ளும் நிறுத்துவாங்களா அதை செய்யறவங்க? இல்ல, அவங்க திரும்ப அவங்களோட அதிகார துஷ்பிரயோகத்தை வந்து என்ன செய்வாங்க, இன்னொரு பெண் மீது திணிப்பாங்க. அப்ப நம்ம அடங்கி பயந்து அச்சுறுத்தப்பட்டு ஆஹ் என்ன செய்யறது, சமுதாயத்துக்கு பயந்து நம்ம அடங்கி போக போக நம்மளை அடக்குற ஆணாதிக்கம் ஆண்களுக்கு மத்தியில என்ன செய்து வருது, அதிகமாகிக் கொண்டே வருது. அப்ப நம்ம முதலாவது செய்ய வேண்டியது, உங்களை ஒருத்தர் வன்முறைக்கு உட்படுத்தினாலோ அல்லது பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தினாலோ அல்லது வந்து உங்களை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தினாலோ நீங்க அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை கண்டிப்பாக மேற்கொள்ளணும். அப்படி ஒவ்வொரு பெண்ணுமே முன் வந்து ஒரு சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள முன் வருவாவாக இருந்தா இன்னொரு ஆண் நிச்சயமாக நம்மள தவறான முறையில பாக்குறதுக்கும் பயப்படணும். சரிதானே? நம்ம ரோட்ல நடந்து போய்த்துட்டு இருக்கிறோம், ஒரு நாலு பேர் கேங்கா நின்று கொண்டு இருக்கிறாங்க, நம்மளை பத்தி தவறான முறையில ஒரு வர்ணிக்கிறாங்க நம்மள, இதுவும் ஒரு பாலியல் பலாத்காரம். அப்ப அதுகளையும் நம்மளோட சமுதாயம் வந்து சற்று என்ன செய்ய வேண்டி இருக்குது, சிந்திக்க வேண்டி இருக்குது. அதுக்காக அவனுக்கிட்ட போய் எடுத்த உடனே நான் உன்னை போலீஸுக்கு போவேன், நான் உன்னை பாலியல் பலாத்காரத்துக்கு கீழே தள்ளுவேன் அப்படியே நம்ம பேச போன வேண்டாம், அவனுக்கு என்ன செய்வானு, அதுக்குரிய நடவடிக்கைகளை தான் எடுப்பானு. நம்ம ஒரு தரம் பொறுக்கலாம், ரெண்டாவது தரம் பொறுக்கலாம், மூணாவது நாலாவது தரம் நம்ம பொறுத்து போகணும் என்ற அவசியம் உண்டு இல்ல. அவ எல்லாருக்கும் நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் சான்ஸ் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். டெய்லி நம்ம போற வழியில அதே தொந்தரவு செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா நம்ம அதுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுத்தா மற வீதியிலேயே யாருமே நிக்க மாட்டாங்க. ஓகே, அப்ப இதுதான் வந்து பாலியல் தொந்தரவுன்னு சொல்றது. அப்ப இந்த தொந்தரவு சம்பந்தமாக வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட உறவுகள், வேலை வாய்ப்புகள்ல, கல்வி சூழல்கள்ல இந்த பாலியல் பலாத்காரம் வந்து பெண்களுக்கு எதிராக இடம்பெறக்கூடிய சந்தர்ப்பம் வந்து இருக்குது. அப்ப இது சம்பந்தமாக வந்து பாத்தீங்கன்னா இந்த பெண்கள் வந்து இந்த பாதிப்பு அடைகிறது என்று சொல்றது நம்மட அடிப்படை உரிமை மீறல். எல்லாருக்கும் அடிப்படை உரிமை என்று சொல்லப்படுற அம்சம் எல்லாருக்குமே இருக்குது. உலகத்துல பிறந்த எல்லாருக்குமே, இலங்கையில இருக்கிற எல்லாருக்குமே அரசியல் யாப்பின் ஊடாக அடிப்படை உரிமை என்று சொல்லி சில விடயங்கள்ல சட்டம் என்ன அரசாங்கம் வந்து விதிச்சு இருக்குது. இதெல்லாம் ஒவ்வொரு மனிதன் அடிப்படை உரிமைகள். அது மீறப்படுகின்ற போது நம்ம என்ன செய்யலாம், அதுக்கு எதிராக அடிப்படை உரிமை வழக்கு தாக்கல் செய்யலாம்.
அப்ப இந்த நம்ம பெண்களாகிய நம்ம இவ்வாறான வன்முறைகளுக்கு உட்படுத்தப்படுறதும் வந்து என்ன, அடிப்படை உரிமை மீறல். அப்ப என்னென்ன அடிப்படை உரிமை உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லி சொன்னா, உங்களுக்கு அந்த பேச்சு சுதந்திரம் இருக்குது. நீங்க விரும்பின இடத்துல யாரு கூடண்டாலும் ஏதாச்சும் ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துறாலும், இப்ப நம்ம செய்யறதும் என்ன ஒரு பேச்சு சுதந்திரம் தான். இது சம்பந்தமா நம்ம பேசுறதுக்கு நமக்கு எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்குது. அப்ப பேச்சு சுதந்திரம் இருக்குது, விரும்பின ஒருத்தரை திருமணம் செய்யறதுக்கான சுதந்திரம் இருக்குது, விரும்பின இடத்துல நீங்க வசிக்கிறதுக்கான ஒரு சுதந்திரம் இருக்குது. இதெல்லாமே நம்மளுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமை. அதையும் தாண்டி பிரதானமாக இன்னொருத்தர் நம்மளை சித்திரவதை செய்யறது, கொடூர செயல்களை செய்யறதுல இருந்து நம்ம நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்கான அடிப்படை உரிமை வந்து அரசியல் யாப்பு கீழே குறிப்பிடப்பட்டிருக்குது. அப்ப அது நம்மட அடிப்படை உரிமை மீறல். நம்மளை ஒருத்தர் சித்திரவதை செய்யறதும் கொடுமைப்படுத்துறதும் என்ன, நம்மட அடிப்படை உரிமை மீறலாக வந்து அந்த விடயம் காணப்படுது. அதை தாண்டி இந்த பாலியல் பலாத்காரம் சம்பந்தமாக பீனல் கோட்டுன்னு சொல்லுவோம், தண்டனை சட்டக்கோவை பிரிவு முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து வந்து ஏற்பாடு செஞ்சிருக்குது. யாரேச்சும் ஒருத்தர் அவரோட வாய்மொழி மூலமாகவோ அல்லது நடத்தையின் ஊடாகவோ ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரத்துக்கு இழுக்கின்ற வகையில் அவரது செயற்பாடுகள் இருந்தா குறைந்தது ஐந்து வருடங்கள் சிறை தண்டனை அந்த ஆணுக்கு பெற்றுக் கொடுக்கறதுக்கான அதிகாரம் வந்து பெண்ணுக்கு இந்த சட்டத்தின் ஊடாக என்ன செஞ்சிருக்குது, ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்குது. அப்ப இது நமக்கு தெரியாதானே, இவ்வளவு நாளும் உங்களுக்கு தெரியுமா வாய்மொழி மூலமானது கூட பாலியல் பலாத்காரத்துக்குள்ள வருதுன்றது? இல்ல, இனி தெரிஞ்சு கொள்ளுங்க. யாராச்சும் ஒருத்தர் தவறான முறையில நம்மள சீன்றதுக்கு பார்த்தா நம்மளும் அதுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்க இயலும். பிரதானமான விடயம் வந்து பெண்களை அச்சுறுத்துறது. இந்த போட்டோ அனுப்பலைன்னு சொன்னா நான் ஒன்னா அது செய்வேன். உங்களோட ஒரு போட்டோ இருந்தா லவ் ஃபெயிலியர்ண்டா அடுத்த விஷயம் என்ன, காதலர்களால செய்யப்படுறது ஃபேஸ்புக்ல போடுவேன். இதுக்கு பயந்து நம்ம என்ன செய்யறது, அவன் என்ன சொல்றானோ அதுக்கு நம்ம அடிபணிஞ்சு போறது. என்ன பேரண்ட்ஸ் சொன்னா பேரண்ட்ஸ் அடிப்பாங்க, வெளியில சொன்ன சமுதாயம் நம்மளை தவறா பேசும். ஏன்னு சொன்னா ஒரு பிரச்சனை நடக்கும் போது யாரை நம்ம குற்றம் சொல்றோம், அந்த பெண்ணை. ஏன் நம்ம பெண்களா இருந்து கொண்டு ஒரு குற்றம் இடம்பெறும் போது நம்ம அந்த பெண்ணை தான் சொல்றோம். ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லி வளங்க, ஒரு பெண்ணை எப்படி பார்க்கணும். ஒரு ஆண் பிள்ளை வந்து ஒரு தாயை எப்படி பாக்குறானோ அந்த தாயை தவறான எண்ணத்துல ஒரு ஆண் பிள்ளை பார்க்க மாட்டானே. ஒரு தாயை எந்த அடிப்படையில ஒரு ஆண் வந்து பாக்குறானோ அதே மாதிரி தான் ரோட்ல போறவளை பாரு, உன்னோட மனைவிய பாரு, உன்னோட பிள்ளைய பாருன்னு சொல்லி சொல்லி கொடுத்து நம்ம வளர்க்கணும். நம்ம ஆனாதிக்கத்தை நம்ம அடிப்படையில இருந்து வளர்க்கறதுனாலதான் அந்த அடிப்படையில சில ஆண்கள் செயற்படுறதுக்கான உந்துகோலாக அது அமையுது. அப்ப இண்டையில இருந்து என்ன செய்ய, உங்களோட பிள்ளைகளை ஒரு மனைவியோட எப்படி நடக்கணும், ஒரு குழந்தைகளோட எப்படி நடக்கணும், ஒரு பிள்ளையோட எப்படி நடக்கணும், ஒரு பெற்றோரோட எப்படி நடக்கணும் என்ற விஷயத்தையும் பெண்களுக்கு மட்டுமல்லாம உங்களோட ஆண் பிள்ளைகளுக்கும் என்ன செய்யணும், அத சொல்லிக் கொடுக்கணும்.